விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கோட்டை யில் அமைந்துள்ள வீரஆஞ்சநேயர் ஆலயத்தில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு ஆயிரகணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். இந்த கோயிலில் புத்தாண்டை முன்னிட்டு செவ்வாய்க்கிழமை இரவு முதலே சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து புத்தாண்டு தினமான புதன் கிழமை காலை நவதானியத்தில் சிறப்பு அலங்காரத்தில் அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீஆஞ்சநேயர் பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். சுமார் எண்பது ஆயிரம் பக்தர்கள் கலந்து கொண்டு ஆஞ்சநேயரை வழிபாடு செய்தனர். காலை ஆறு மணி முதலே ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று தரிசனம் செய்தனர். சுற்றுலா பயணிகள் செஞ்சி கோட்டையை காண ஆயிரகணக்கானோர் வந்து சென்றனர். பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வசதிக்காக தமிழ்நாடு அரசு சிறப்பு பேருந்துகளை இயக்கியது. பக்தர்கள் அனைவருக்கும் காலை முதல் மாலை வரை தொடர் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை செஞ்சிக்கோட்டை வீரஆஞ்சநேயர் அறக்கட்டளை நிர்வாகிகள் செய்திருந்தனர். செஞ்சி டிஎஸ்பி கார்த்திகா பிரியா தலைமையிலான ஏராளமான போலீசார் மற்றும் ஊர்காவல் படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். நாஞ்சில் குரல் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண்பிரகாஷ்.
பஸ் போறது கொஞ்சம் வழி விடுங்க.